வணக்கம் மக்களே. ஸோ நைட்டு என்னன்னா கோயில் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். பஞ்சமின்றதால காலையில் சீக்கிரமாக வரவே டென்ஷனில் வீடியோலாம் எடுக்க முடியல. ஸோ panjami என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தது அப்படின்றத வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோவோடையே வீடியோவையும் முடிச்சுக்கலாம். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பதிவுகள் கொடுக்குறேன். என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தது, என்னென்ன தீபங்கள் போட்டோம் அப்படின்றத வீடியோவை பார்த்துருங்க. உள்ளமெங்கும் இன்பமயம் வீசட்டும்ன்றதை சொல்லி வீடியோக்குள்ளே வளர்பிறை பஞ்சமியானது ஞாயிற்றுக்கிழமை வந்ததுங்க. ஆல்ரெடி ஒரு சின்ன ஷார்ட்ஸும் போட்டிருப்பேன். அதுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுமே ரொம்ப பெருசாக இருந்தது. அந்த வகையில் இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா அப்பப்போ வீடியோ தான் எடுக்க முடியும். ஏன்னா கூட்டம் நிறைய வந்தாங்க, அன்பர்கள் நிறைய பேர் வந்திருந்த பொழுதெல்லாம் உள்ள சுவாமிக்கு தீபாராதனை பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் அங்கே இருக்கவே வீடியோ காணொலிகள் எடுக்க முடியல. கொஞ்சமாக அப்படி கொஞ்ச அளவுக்கு கம்மியாக ஆகுறாங்க அப்படின்னும் பொழுது அப்பப்போ வந்து எடுத்த ஒரு சில காணொலிகள் தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு அப்பப்போ நான் கொடுத்துருக்கேன். தீபமானது பரவலாக பூசணிக்காய் தீபம் நம்மளுடைய ஆசிரமில் ஏற்றுறது வழக்கம். அப்படி எண்ணெய்களில் மாறுபாடானது இருக்கும். ஒரு சிலர் செக்கெண்ணெய் கேட்பாங்க, ஒரு சிலர் தீப எண்ணெயில் போடுவாங்க, சிலர் நெய்யில் போடுவாங்க. இன்னும் பல அன்பர்கள் நம்ம காய்ச்சக்கூடிய மூலிகை தீபத்தில் தான் தீபமானது ஏற்றிட்டு இருப்பாங்க. என்ன மாதிரியான மூலிகை தீபம் அப்படின்றதும் ஒரு காணொலி எடுத்திருக்கோம், அதையும் கண்டிப்பாக வருங்காலங்களில் போடுறோம். தீபங்கள் நம்ம ஆசிரமத்தில் உடனே எடுத்துருவீங்களா, போனதுக்கப்புறம் எடுத்துருவீங்களான்லாம் கேட்பாங்க. நீங்கள் தீபங்களை பாருங்கள், அதை பாருங்கள், இந்த அளவுக்கு ஆகிற வரைக்கும் உங்கள் தீபங்கள் எரிஞ்ச பிறகு தான் அதை அங்கேருந்து எடுப்போமே. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தீபம் ஒரு வேளை அலைஞ்சிடுச்சுனாலும் அந்த அணைந்த தீபத்தையும் மூன்று தடவை ஏற்றி வைப்போம். மூன்று தடவைக்கு மேலேயும் அந்த தீபமானது அணைது அப்படின்னா மட்டும்தான் அந்த தீபத்தை ஏற்றாமல் அப்படியே விடுவோம். அன்னதானமானதும் இந்த நாள் அனுதினமுமே அன்னதானம் போயிட்டுருக்கு. அந்த வகையில் இந்த நாளும் அன்னதானமானது ரொம்ப சிறப்பாக நடந்ததுங்க. காலையில் அதாவது ஒரு மணி வரைக்கும் வந்த அன்பர்கள் ஒரு சிலர் ஒரு மணிக்கு மேலே நான்கு மணி, அதாவது நான்கு ஐந்து மணிக்கு மேலே இருட்டிய பிறகு வந்து தீபம் போட்டவங்களும் பல பேர். அந்த வகையில் ஸ்கந்தாலயால் இந்த மாதம் வளர்பிறை panjami ஏற்றக்கூடிய தீபங்களின் காட்சிகள் தான் உங்கள் எல்லாருக்கும் காமிச்சிட்ருக்கோம். நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் நீங்கள் வீடு போய் சேர்ந்தாலும் இன்னைக்கு, அதாவது அடுத்த நாள் காலையில் வரைக்கும் கூட எரியிற தீபங்கள்லாம் நம்மளுடைய ஆசிரமில் இருக்குங்க. வளர்ப்பிறை பஞ்சமினா நம்ம ஆசிரமில் சுவாமிக்கு மஞ்சளானது மட்டும்தான் சாத்துவோம். இந்த மாதிரியான கிழங்கு மஞ்சளும் விரலி மஞ்சளும் மாலைகளாக கட்டி அந்த மாலைகளை சுவாமிக்கு சாத்தி அன்றைய ஒரு நாள் மங்கள வாராகியாக மஞ்சள் மொத்தமாக சுவாமிக்கு போட்டு வச்சுருப்போம். அந்த நாள் வரவங்களுக்கும் மஞ்சளானது நம்ம பிரசாதமாக கொடுப்போம், குங்குமம் கூட சேர்ந்து. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த மங்களம் தரக்கூடிய ஒரு மஞ்சள். இந்த மஞ்சள் மங்கள வாராகியை பார்த்துட்டு தீபமானது பூசணிக்கால போடும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான சர்வமும் எல்லாமும் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நம்முடைய அனுகிரக வாராகியானவங்க செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்றது எங்களுடைய பெரிய நம்பிக்கை. உங்களுடைய நம்பிக்கையை பொறுத்தது தான் உங்களுடைய பலனும் பயனும்.